Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு நாங்கள் சித்ரா பௌர்ணமி வரம் தர உன் வாசலில் நிற்கிறோம். வா, பெற்றுக்கொள். அதிர்ஷ்டம் அழைக்கிறது என் செல்லமே. இதோ உன் சாயப்பா உனக்கான நல்ல வரங்களை கொடுக்கப் போகிறேன். ஏனென்றால் நீ கேட்ட வரம் கிடைக்கவில்லை என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். அதனால் இந்த பதிவினை ஏன் முழுமையாக கேட்கச் சொல்கிறேன் அல்லவா? உனக்கு கேட்கக்கூடிய அளவிற்கு பொறுமையும் கேட்கக்கூடிய விஷயங்கள் கையாள முறியும் தான் சோதிக்கப் போகிறேன். அப்படி நான் சோதிக்கக்கூடிய விஷயத்தில் நீ ஜெயித்து விட்டால் நீ நினைத்த காரியம் எல்லாம் இன்னும் சிறிது நேரத்தில் எல்லாவற்றையும் உன் கைக்கு வந்து உன் கொடுப்பேன் என் செல்லமே. நிச்சயமாக நடக்கும். ஆம். மேலும் என் செல்ல பிள்ளை, நீ எதிர்பார்த்ததை விட அதிகப்படியாக நான் மகிழ்ச்சியை அள்ளி தரவில்லை. உன் வலிகள் அனைத்தும் குறைந்துவிடும். கவலையை விட எல்லாம் சரியான தருணத்தில் கிடைக்கும் என்று சொன்னதன் காரணம் வந்துவிட்டது. அந்த தருணமும் வந்துவிட்டது. உன் உள்ளத்தில் மட்டுமா எனக்கு இடம் கொடுத்து வைத்திருக்கின்றாய்? உன் இல்லத்திலும் அல்லவா எனக்கு இடம் கொடுத்திருக்கிறாய்? உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் நான் நிறைந்து இருக்க உன்னுடைய கவலைகள் இருந்த இடம் தெரியாமல் பறந்துவிடும். உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் நான் நிறைந்து இருக்க உன்னுடைய கவலைகள் இருந்த இடம் தெரியாமல் பறந்துவிடும். நீ இழந்ததை எல்லாம் திரும்ப பெற இருக்கின்ற ஏமாற்றங்கள் எதுநாள் வரை பல வழிகளை உனக்கு தந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் நீ பிறப்போ பிறக்கப் போகும் ஒவ்வொன்றும் உனக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் அள்ளித்தரும். ஆம் செல்லமே, உனக்கு மகிழ்ச்சியை அள்ளித்தரும். இதோ நான் சொல்பவற்றை ஒவ்வொன்றாக கூர்ந்து கவனி. தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இருக்க வேண்டும் என் செல்லமே. ஆகவே வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொண்டா கொடுக்காமல் விடுவதில்லை. உனக்காக ஒரு அனுபவத்தையோ அல்லது ஒரு புதிய சக்தியையோ உனக்கு கொடுத்து விட்டுத்தான் சென்றிருக்கும். எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். உன்னுடைய தன்மானத்தை யாரிடத்திலும் விட்டு கொடுக்காதே. உன்னை விட சிறந்தவன் இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்ற நீ கணக்கை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் நமக்கு ஏதோ ஒன்றை கற்பித்து விட்டுத்தான் செல்கிறார்கள். ஆகவே வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த பின் அறிவையும் சில இழப்புகளை பார்த்த பின் அதிக அடக்கத்தையும் உணர்கிறோம் அல்லவா? ஆகவே நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய் என் செல்லமே. ஆகவே நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். அடுத்தவன் பாதையை பின்பற்றாதே. ஏனென்றால் அது அவனுடைய பாதை. உன்னுடைய பாதையை கண்டுபிடி.
இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும். ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும். இந்த உலகத்தில் மிகவும் அழகானவர்கள் மற்றவர்கள் சந்தோஷத்தை பார்த்துத்தான் சந்தோஷப்படுவார்கள். உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றும் மறந்து விடாதே. ஆம் செல்லமே, யாரும் தானாக மாறுவதில்லை. யாரோ ஒருவரால் மாறுகிறோம். நல்லவராக அல்லது கெட்டவராக அல்லது ஏமாளியாக அறிவாளியாக முட்டாளாகத்தான் மாறுகிறோம். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது. ஆகவே வாழ்க்கையில் ஆயிரம் வழிகள் உண்டு, அதே சமயம் பல வழிகளும் உண்டு. தைரியமாக முதல் படியை எடுத்து வை, உனக்கான வெற்றி நிச்சயம். உன்னை தாழ்த்துபவர்கள் முன்பு உயர்ந்து நில் என் செல்லமே, உன்னை உயர்த்துபவர்கள் முன் முன்பு பணிந்து நில். வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்ப்பது போல் இருப்பதில்லை. ஆனால் நீ நினைத்தபடி மாற்ற முடியும். நீ முயற்சித்தால் மட்டுமே அதுவும் நடக்கும். ஆகவே வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்போதும் சிறந்ததாகவே இருக்கும். தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். நெருப்புத்தான் தங்கத்தை உருக்கி அழகாக்குகிறது. அதேபோல்தான் துயரம்தான் மனிதனை செதுக்கி உயர்வாக்குகிறது. பிறரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசித்துப் பார். அதே நிலைமையை அவர்கள் திருப்பி தந்தால் உன்னால் தாங்க முடியுமா என்று. ஆகவே குத்து விளக்கு எவ்வளவு பிரகாசமாக எரிந்தாலும் அதன் அடியில் எப்போதும் சிறிது இருள் இருக்கத்தான் செய்கிறது. ஆகவே காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை, புரிதலற்ற வார்த்தைகளே போதும். வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். ஆகவே இழப்பின் வலி இழந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆகவே இந்த நான் கூறும் அறிவுரையை கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்காக உன் சாயப்பா சொல்லும் கருத்து இதுதான். நீ நிச்சயமாக கேட்டு இதை பின்பற்றினால் உனக்கான வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். பிறரிடம் ஒரு கடும் சொல்லை சொல்லும் முன் வாய் பேச முடியாதவர்களை நினைத்து பார் என் செல்லமே. மேலும் உன் சாப்பாட்டை குறை கூறும் முன் சாப்பிடவே வழி இல்லாதவர்களை நினைத்துப்பார். ஆகவே உனது வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலாய் உன்னை சிலிர்க்க வைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, தாண்டி வந்த பள்ளங்களும் மேடுகளும் ஆழங்களும் எல்லாம் என்றோடு முடியப் போகிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் நம்பிக்கையும் பொறுமையும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து குவியப் போகிறது. உன்னை விட்டு தள்ளி நிற்கிறேன் என்று உன் மனதில் எழும் குழப்பங்களை முதலில் தூக்கி எறி என் செல்லமே. ஏனென்றால் என் செல்ல பிள்ளையான நீ என் உயிர். நான் எங்கு இருக்கிறேனோ அங்கு நீயும் இருக்கிறாய், இருப்பாய் என் உயிராய்.
இனிமேல் உன் வாழ்வில் நடக்கும் எல்லாம் ஒளிரும், எல்லாம் மிளிரும். ஆம் செல்லமே, என்றும் இந்த என் துணை உனக்கு நிச்சயமாக உண்டு. நீ ஜெயிக்கப் போகின்றாய் உலகியல் வாழ்க்கையில். ஆம் செல்லமே, எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தெய்வத்தை ஏற்றுவேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் சாயப்பா உன்னை விட்டு ஒருபோதும் நகலமாட்டேன். ஆம் செல்லமே, என்னுடைய பாதங்களை நீ வணங்கினால் அதில் திரிவேணி எனப்படும் பிராக்கி நதியை காட்டுவேன். உனது தற்போதைய வாழ்க்கை வேகமாக எதையோ நோக்கி காலை முதல் இரவு வரை ஓய்வின்றி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஓட்டத்திற்கு நடுவில் ஒருவருக்கு ஒரு கஷ்டம் என்றால் உதவுவதற்கு கூட யாருக்கும் நேரம் இருப்பதில்லை. ஆனால் இந்த உதவியை நோக்கி இன்று ஏங்குவோர் பலர். இன்று நான் உனக்கு சில அறிவுரைகளை கூற விரும்புகிறேன். உறவுகள் நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது என் செல்லமே. உறவுகளுக்கு உதவி செய்து மானிடம் தர்மமாகும். நீ செய்யும் உதவி பிரதிபலன்கள் எதிர்பார்க்காமல் சுயநலமற்று இருக்க வேண்டும். உதவிகள் செய்வது உறவுகளுக்கிடையே அன்பை வளர்க்கும். ஆகவே உதவி செய்தால் உனது வாழ்க்கையில் வளர்ச்சிகள் பெருகும். உன்னை நாடி வருபவரை அலட்சியமாக கருதாதே. ஒரு நாள் நிச்சயம் சூழ்நிலைகள் மாறிவிடும். இந்த பரந்த வேகமான காலத்தில் உனக்காக உதவி செய்பவர்களை பாராட்ட வேண்டும். உதவி செய்தவர்களிடம் நன்றியுடன் நடந்து கொள்ள வேண்டும். மதம், ஜாதி, கடவுள் என்ற பேதம் உனக்கு ஒரு நாளும் தடையாக இருக்கக்கூடாது என் செல்லமே. மற்றவர்கள் செய்த உதவியை உயிருள்ள வரை நினைக்க தெரிந்திருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக உதவி காலம் அறிந்து, இடமறிந்து, தரமறிந்து செய்ய வேண்டும். எதிர்பார்ப்பின்றி, அதுதான் முக்கியம். எதிர்பார்ப்பின்றி பிரதிபலன் கருதாமல் நீ உதவியை செய்து கொண்டே இரு. நீ மற்றவர்கள் உதவியின்றி தானாகவே முன்வர வேண்டும். பொதுநலம் கருதி உதவிகளை செய்ய வேண்டும். அது நமக்கு புகழை கொடுக்கும். உதவி செய்ய செய்ய இதயம் மலரும், எண்ணம் உயரும், அமைதியான மனம் சூழும். இந்த உதவி செய்யும் மனப்பான்மையை உனது வம்சாவளிகளுக்கு அதன் சிறப்பை சொல்லி வளர்க்க வேண்டும். இப்படி இருந்தால் உனக்கானது எல்லாம் நன்றாக இன்றோடு நன்றாக இருப்பாய் என் செல்லமே. மேலும் ஆணவமின்றி நடந்து கொள். அறிவிழந்து செயல்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். பயப்படாதே, கலங்காதே, தைரியமாக இரு. உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். என்னை சரணாகதி அடைந்ததால் தான் நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். ஆம், நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.